பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 26 மற்றும் 27. நேர்மையான பாதையில் நட, அப்பொழுது உன் போக்கு இடரற்றதாயிருக்கும். வலப்புறமோ இடப்புறமோ திரும்பாதே, தீமையின் பக்கமே காலெடுத்து வைக்காதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். அவருடைய ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். தொடர்ந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதற்காக நான் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நான் உங்களை புதுப்பிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய புதிய அனுபவங்கள் தேவைப்படுகின்றது. பாருங்கள், நம்மையே நாம் தயார்படுத்திக் கொள்ள, ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற வருடத்திற்கு ஒரு முறை நாம் தியானம் செய்வதற்காக தியான சென்டர்களுக்கு கடந்து செல்லுகின்றோம். அதே போல் நமது பங்குகளிலே ஒழுங்கு செய்யக்கூடிய நற்செய்தி பெருவிழாவிலோ அல்லது தவசு காலங்களில் நடைபெறக்கூடிய உபவாச ஜெப வழிபாடுகளிலோ கலந்து கொண்டு நம்மை புதுப்பித்துக் கொள்கின்றோம். பாருங்கள், நம்மை புதுப்பித்துக் கொண்ட பிறகு நாம் இடறி விழுகின்றோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அந்த அனுபவம் இருக்கும். ஒரு 10 நாள், 15 நாள், ஒரு மாதம் தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அதன் பிறகு அப்படியே அந்த ஜெப வாழ்க்கை நம்மை விட்டு போய்விடும். நம்மால் ஜெபமாலை சொல்ல முடியாது, இறை வார்த்தைகள் வாசிக்க முடியாது. ஏனென்றால் நாம் தொடர்ந்து ஆண்டவரோடு இருக்காமல், அவரை தேடாமல் இருக்கிறபடியினால் ஆண்டவர் நம்மோடு கடந்து வருகின்றார். நம்மை புதுப்பிக்கும் தெய்வமாய் இருக்கின்றார். நமக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தருகின்றார், மனதில் அமைதியை தருகின்றார், பொறுமையை தருகின்றார். ஆனால் தொடர்ந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறாரா என்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது மட்டுமே நமது வாழ்க்கையிலே நாம் முன்னேற முடியும். நம்முடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் பொழுது நமக்குள் புதிய புதிய அனுபவங்கள் கடந்து வரும். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, அப்படி நம்முடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படுவதற்கு முதலில் நம்மிடம் நேர்மை இருக்க வேண்டும். நான் செல்லக்கூடிய பாதை ஒரு நேர்மையான பாதையாய் இருக்கின்றதா என்று ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே உண்மை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அப்படி என்றால் நீங்கள் நேர்மையான பாதையில் நடக்கிறீர்கள் என்றால் உங்களோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். பரிசுத்த ஆவியின் வழி நடத்தினதினால் நீங்கள் நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நாம் செல்லக்கூடிய பாதை எப்பொழுதுமே ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு பாதையாக இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்து என்றால் கண்டிப்பாக நாம் இடறி விழுந்து விடுவோம். உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். இந்த செய்தியை கேட்கும் பொழுது உங்களுடைய சுய சித்தத்தின்படி நீங்கள் சென்ற பாதைகளிலெல்லாம் உங்களுக்கு தோல்வி இருக்கும், நீங்கள் இடறி விழுந்து இருப்பீர்கள். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவரிடம் ஜெபித்து உங்களை புதுப்பித்து கொண்டு நல்லதொரு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி அவருடைய கல்வாரி சிலுவைக்கு முன்பாக கடந்து வந்து அவரிடம் ஜெபித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் பொழுது அவர் உடனடியாக உங்களை மன்னிப்பார். உங்களை மன்னித்து அவர் ஏற்றுக்கொண்டு எவ்வளவு ஒரு பெரிய தவறாக இருந்தாலும் உங்களுடைய குற்றங்களை பொருட்படுத்தாதபடி அப்படியே உங்களை ஏற்றுக்கொள்வார். எனவே தான் நேர்மையாய் இருக்கும் பொழுது இடப்புறமோ வலப்புறமோ வலகக்கூடாது. எந்த பக்கமும் தீமையான பக்கங்களில் காலெடுத்து வைக்கக்கூடாது. நீங்கள் திருப்பாடல்கள் 1வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். யார் பேர் பெற்றவர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. தீமையான வழியில் நடக்காதவர்கள், தீயோருடைய கூட்டத்தில் அமராதவர்கள் தான் பேறு பெற்றவர்களாய் இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படக்கூடிய நேரத்திலே மகிழ்ச்சி கொள்வார்கள். வெற்றி கிடைக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரை துதித்து அவர்கள் ஆராதிக்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். திருப்பாடல்கள் 51வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை எனக்குள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும் என்று தாவீது சொல்லுகின்றார். தாவீதுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படுகின்றது. ஆனாலும் அவர் பாவத்தில் விழுகின்றார், இச்சையில் விழுகின்றார். ஆண்டவரிடம் மன்றாடுகின்றார். அவருக்கு தெரியும், நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்துவிட்டேன், என் ஆண்டவர் என்னை மன்னிப்பாரோ என்கின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் அவர் என்னை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார் என்கின்ற விசுவாசத்தோடு அவருடைய பாதத்தில் விழுந்து கிடந்து அழுகின்றார். கண்ணீர் விட்டு அவருடைய பாதத்தை கண்ணீரால் அவர் துடைக்கின்றார். ஆண்டவர் அவருடைய பாவங்களை மன்னித்து அவரை புதுப்பிக்கின்றார். அவர் மிகவும் வலிமை பெற்ற ஒரு அரசராக இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார். அவருடைய தலைமுறையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், உங்களுடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உங்களுடைய பிள்ளைகள் புதுப்பிக்கப்பட வேண்டுமே என்றால் நீங்கள் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். எசேக்கியேல் 11:19 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களுக்கு வேறோர் இதயத்தையும் புதியதோர் ஆவியையும் வழங்குவேன். கல்லான இதயத்தை அவர்கள் உடலிலிருந்து எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை நான் தருவேன் என்று சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தரக்கூடிய அந்த உண்மையுள்ள இதயத்தையும் சதையிலான இதயத்தையும் பெற்றுக்கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய வேளையிலே உங்களை வெற்றி கொள்ள இந்த உலகத்தில் எவனும் இருக்க முடியாது. உங்களை ஏமாற்றுகிறவர்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள். உங்களுக்கு தீமை செய்கிறவர்கள், உங்களை தவறான பாதையில் நடத்தக்கூடியவர்கள் அப்படியே உங்களை விட்டு வழி விலகி போவதை உங்களால் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, எந்த சூழ்நிலையிலும் தீமையை நோக்கி காலெடுத்து வைத்து விடாதபடி ஆண்டவர் தரக்கூடிய அந்த உறுதியான ஆவியை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் நாம் புதுப்பிக்கப்பட அவரிடம் மன்றாட வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய நாட்கள். நான் தியானம் முடித்து விட்டேன், பாவ சங்கீர்த்தனம் செய்து விட்டேன், இனி அடுத்த தியானத்தில் தான் பாவ சங்கீர்த்தனம் செய்வேன் என்கின்ற ஒரு எண்ணம் இருந்து என்றால் அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த நாளிலே அவரிடம் மன்னிப்பு கேட்டு நம்முடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சில மணித்துளிகள் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை புதுப்பித்து, எங்களை திடப்படுத்தி, எங்களோடு கூட இருந்து செயலாற்ற வந்திருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, எங்களுடைய வாழ்க்கையின் போக்கை எங்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம், என் மகனே மகளே, நீ நேர்மையான பாதையில் நடக்க வேண்டும் என்று. ஆம் தகப்பனே, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை போதும், இனி வாழக்கூடிய வாழ்க்கையிலே நேர்மையோடும் உத்தமத்தோடும் நடந்து எங்களுக்குள் நீர் இருந்து செயலாற்றும் பொழுது அதை உணர்ந்து கொண்டு எங்களுக்கு நீர் தரக்கூடிய அந்த புதிய இதயத்தை பெற்றுக்கொண்டு, சதையிலான இதயத்தை பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய நொறுங்கிய உள்ளத்தை, நெஞ்சத்தை உமது கல்வாரி பலியில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். குற்றம் உணர்ந்த உள்ளத்தையும் நீர் அவமதிப்பது இல்லை என்று நாங்கள் உணர்கின்றோம். ஏற்றுக்கொள்ளும், வழி நடத்தும். இந்த நேரத்தில் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை புதுப்பித்திருக்கின்றார். நாம் புதிய உள்ளத்தோடும் இதயத்தோடும் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.